ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, முரகசயனா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஆ
ஓம் நமோ நாராயணா மூரக சயனா. ஓம் நமோ நாராயண சயனா. ஓம் நமோ நாராயணா.
நாராயண
தாயனோ பொருளே தாரக மந்திரம்.
தான் எனும் பொருளே தாரக மந்திரம்.
தாயனோ பொருளே தாரக மந்திரம் தன்னை நினைத்தால் வருமே ஆனந்தம். ஓம் நமோ நாராயணா மூரக சயனா. மூரக சயனா. ஓம் நமோ நாராயணா. வைகுண்டவாசா வளரும்
வாழை மரம் பாரு, வாழை மரம். இதோ ஆவுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து தாசி வாசம் போட்டு விட்டு பாரு. ஆவுன்னு சொல்லு.
வைகுண்டவாசா வளரும் கணேசா. ஓம் நமோ நாத சர்வேசா. அகிலமதில் நீ உயர்ந்தனையே மீட்போம். அகிலமதில் நீயே உயர்ந்தனையே மீட்பாய். அருள் தந்து எங்கள் அருள் தந்து எங்கள் அடங்கனையே காப்பாய். ஓம் நமோ நாராயணா உலக.
நாராயணா. ஆ
காருண்யமூர்த்தியே காருண்யமூர்த்தியே கடைக்கண்ணால் பார்ப்பாய். நமோ நாராயணா
நாராயணா கோவிந்தா.
நாராயணம் நாராயணம் நாராயணம். கலை வாரிக்கும் பிரம்மாவிற்கு பிறந்த நான் நாரதனா? அல்லவே அல்ல. என்னுடைய பெயர் உண்மையிலே நாரதன் கிடையாது. என்னுடைய தாய் தந்தை எனக்கு வைத்த பெயர் விஸ்வபாரதி. விஸ்வபாரதி என்றுதான் பெயர் வைத்தார்களே தவிர நாரதன் என்று பெயர் வைக்கவில்லை. ஆமாம், விஸ்வபாரதி என்று பெயர் வைத்தார்கள். பிறகு ஏன் என்னை அனைவரும் நாரதன் என்று அழைக்கின்றார்கள்? காரணம் இருக்கின்றது. நான் சின்னம் சிறுவனாக இருந்த பொழுது நான் சக பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தேன். விளையாடிய பொழுது என்னுடைய உடலெல்லாம் புனிதப்படுத்தி விட்டது. எப்படி இல்லத்துக்கு சென்றால் தாயும் தந்தையும் பேசுவோட பயந்து அருகிலே ஓடிக்கொண்டிருந்தது கயா நதி. அந்த கயா நதியிலே நீராடிவிட்டு என்னுடைய இல்லத்துக்கு நான் சென்றேன். அப்படி என்னுடைய தந்தை பிரம்மா கேட்டார், இல்லடா விஸ்வபாரதி, அதிகாலையிலிருந்து காலை கடன்களை முடித்து விட்டு உணவு உண்டு விட்டு விளையாட சென்றவன் மீண்டும் நீராடி விட்டு வர என்ன வழக்கம் என்று கேட்டார். அப்பா, நான் விளையாடிய பொழுது உடலெல்லாம் புனிதப்படுத்தி விட்டது. எப்படி இல்லத்துக்கு வந்தால் நீங்கள் பேசுவன பயந்து அருகிலே ஓடிக்கொண்டதே கயா நதி. அந்த கயா நதியிலே நீராடி விட்டு வந்தேன் என்று என்னுடைய தந்தை எடுத்து வைத்தேன். அவ்வளவுதான். அவருக்கோ கோபம் பிறந்து விட்டது. அட பாவி, கயா நதியிலே யார் யார் எதற்காக நீராடுவார்கள்? இறந்தவர்களுக்கு ஈமக்கடன் செய்வதற்காக மட்டுமே கயா நதியில் நீராடுவார்களே. உடைய தாயும் தந்தை நாங்கள் உயிரோடு இருக்கும்போது கயா நதியில் நீராடி விட்டாட குடிவனே, நாங்களே உயிரோடு இருக்கும்போது நீ கயா நதியில் நீராடியதால் உன்னுடைய உயிர் போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தாருடைய தந்தை பிரம்மா. சின்னம் சிறியவன் அறியாமல் தவறு செய்து விட்டேன். அதற்காக என்னுடைய தந்தை என்னுடைய உயிர் போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்து விட்டார். என்ன செய்வது? அழுது கொண்டே ஓடினேன் ஓடினேன் இமாச்சலம். அந்த ஈஸ்வருடைய பாதத்தை பணிந்தேன். தாத்தா, என்னுடைய தந்தை இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார், அதை நீங்கள் தான் மாற்றி வைக்க வேண்டும் என்று அவருடைய பாதத்தை பணிந்தேன். அவருக்கும் கோபம் பிறந்து விட்டது. டேய் விஸ்வபாரதி, உன்னுடைய தாத்தா ஈசன் நான் உயிரோடு இருக்கும் பொழுது கயா நதியில் நீராடியது குற்றம் குற்றமே.
உன்னுடைய தந்தை எப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்தார்? உயிர் போக வேண்டும் என்று கொடுத்தார். எப்பொழுது போக வேண்டும் என்று கொடுக்கவில்லை. ஆனால் நான் உனக்கு சாபத்தை கொடுக்கின்றேன், இன்றைய தினமே உன்னுடைய உயிர் போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தார் அந்த ஈசன். ஒரே நாளில் என்னுடைய உயிர் என்னை விட்டு பிரிய போகின்றது. என்ன செய்வது? எப்படி என்னுடைய காப்பாற்றிக் என்பதற்காக ஓடினேன் ஓடினேன் வைகுந்தம். அந்த அரிப்பரந்தமான பாதத்தை பணிந்தேன். தாத்தா, இவர்கள் இருவரும் இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார்கள், நீங்கள் தான் மாற்றி வைக்க வேண்டும் என்று அவருடைய பாதத்தை பணிந்தேன். அவருக்கும் கோபம் பிறந்தது பாருங்கள். அவர் எப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்தார் தெரியுமா? டே, அவர்கள் என்னடா சாபத்தை கொடுத்தார்கள், நான் உனக்கு சாபத்தை கொடுத்தேன், இன்னும் ஒரு நொடிப்பொழுது என்னுடைய உயிர் போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தார் அந்த அரிப்பரந்தான். ஒரே ஒரு நொடிப்பொழுதுதான் இருக்கின்றது என்னுடைய உயிர் என்னை விட்டு பிரிவதற்கு. அழுது கொண்டே ஓடி வந்தேன் கயாநதி கரை ஓரமாக. அந்த நேரத்திலே தம்பூரு நாரத மகமுனிவர் தன்னுடைய கரத்திலே தம்பூரா எடுத்து அதிலே வலசை என்னும் ராகத்தை வாசித்து வந்தார்.
கைவிட மாட்டா கனகசமேன.
எப்படிப்பட்ட அந்த வலசை ராகத்தை வாசித்துக் கொண்டு வந்தவர் என்ன செய்தார்? பாதையை நிறுத்திவிட்டு நதிக்கரை மீது தம்பூரா வைத்துவிட்டு நீராடச் சென்று விட்டார். அழுது கொண்டு வந்த நான் என்ன செய்தேன்? அவர் வைத்த தம்பூரா எடுத்து அவர் வாசித்து வந்த அதே வலசை என்னும் ராகத்தை நான் வாசிக்க தொடங்கினேன். நான் வாசித்துக் கொண்டிருக்கும் போது நீராடிய மகமுனிவர் பாதையை பிடித்தோடி வந்து என்னுடைய காலை பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார். குழந்தாய், நீ யாரப்பா எவரப்பா, இப்பொழுது உன்னால் என்னுடைய உயிர் போக போகிறதப்பா என்று என்னுடைய காலை பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார். விந்தையிலும் விந்தையாக இருக்கின்றது சுவாமி, என்னால் உன்னுடைய உயிர் ஏன் போக வேண்டும், எதற்காக போக வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுதுதான் அந்த முனிவர் சொல்கிறார், குழந்தாய், இந்த மூன்று உலகத்திலும் வலசை என்னும் ராகத்தை நான் மட்டுமே வாசித்து வருகிறேன். அப்படி எனக்கு நிகராக யாராவது வாசித்து காட்டிவிட்டால் அச்சனமே என்னுடைய உயிரை நான் துறப்பேன் என்ற சபதத்தை பெற்றவன். ஆனால் சின்னம் சிறுவனாகிய நீ என்னுடைய தம்புராவிலே நான் வாசித்து வந்த வலசை என்னும் ராகத்தை வாசித்தபடியால் என்னுடைய உயிரை நான் துறக்கப் போகிறேன். அதற்கு முன்பதாக உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நடந்ததை சொன்னேன். சுவாமி, நீங்கள் தான் என்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அவருடைய பாதத்தை பற்றினேன். அப்பொழுதுதான் அந்த முனிவர் சொன்னார், உன்னுடைய உயிர் உன்னை விட்டு போகாதிருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நொடி பொழுதும் அறிவோம் நமோ நாராயணன் என்னும் நாமத்தை உச்சரித்துக் கொண்டதால் உன்னுடைய உயிர் உன்னை விட்டு போகாது என்று சொன்னார். அதனால் தான் நான் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாராயணம் நாராயணம் என்று உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி உச்சரிக்கவில்லை என்றால் என்னுடைய உயிர் என்னை விட்டு பிரிந்துவிடும். அது மட்டுமல்லாது அவருடைய கரத்தில் இருந்த தம்பூரா என்னுடைய கரத்தில் கொடுத்துவிட்டு தம்பூர நாரத மகமுனிவராகிய அவருடைய பெயரை எனக்கு நாரதன் நாரதன் என்று பெயர் சூட்டினார். அதனால்தான் விஸ்வபாரத இருந்த நான் நாரதனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமானது 1000 சுக்களாக போக வேண்டும் என்று யார் கொடுத்தது தெரியுமா சாபம்? என்னுடைய பங்காளி தட்சன் கொடுத்தான். ஏன் கொடுத்தான்? எதற்காக கொடுத்தான்? அவன் ஒருவனால் தேவனுக்கு அதிகமான தொல்லைகள், அவனால் அவனுக்கு 1000 பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் தேவனை அழித்து விடுவான் என்பதற்காக பயந்து ஒரு வேள்வியை துவக்கி அந்த வேள்வியிலே அனைவரையும் அழைத்து சென்று அழித்து விட்டேன். அதற்காக கோபம் கொண்ட தட்சன் பங்காளியின் குழந்தைகளிடம் பாராமல் அனைவரும் அழித்து விட்டாட கூடியவனை என்னை கொல்ல முடியாதல்லவா, அதற்காக எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டான். ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் உன்னுடைய சிரமானது 1000 சுக்கலாக போக வேண்டும் என்று அன்று தட்சன் கொடுத்தான் சாபம். சாபத்தை ஏற்ற நான் இன்றைய தினம் கலகத்தை துவக்க வேண்டும். அதற்காக என்னுடைய தாத்தாரி பறந்து அவன் அருள் வேண்டும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
அறிவோம் நமோ நாராயணாய நமக.
ஹரி ஓம் ஹரி ஓம். அறிந்தேன், தெரிந்தேன். விந்தியமலை சாரலிலே வெகண்டாசுரன் தேவலை அழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மனைவிடத்தில் கூறிவிட்டு சென்றான். தேவனிடத்தில் சமர் செய்யும் பொழுது அவரிடத்தில் தோல்வியுற்று வெட்கப்பட்டு நாணப்பட்டு தலைகுனிந்து மனைவியை பார்க்க முடியாமல் தனியாக கூடாரம் அமைத்து தங்கியிருக்கின்றான். அங்கு சென்றால் எனக்கு தேவையான கழகம் அங்கே கிடைக்கும். பெருமதிப்பிற்கும் பேரன்புக்குரிய நாடகக்கலா ரசிகர் பெருமக்களுக்கும்.